அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை தனுசு ராசி நேர்களே, வரக்கூடிய 2024 தை மாத பலன்கள் உங்களுக்கு மிகவும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்ட காத்தையும் கண்டிப்பாக வீசப்போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 2015க்கு அப்புறம் நல்லா இருந்ததா தனுசு ராசிக்கு இல்லைங்க. ஒவ்வொரு நேரமும் கொஞ்சம் மைனஸாகவும் கொஞ்சம் பாசிட்டிவாகவும் இருந்திருக்கு. ஒரு மாதத்தில் 9 கிரகங்களில் 7 கிரகங்கள் சாதகமாக வந்தாலும் சனி பகவானால் நீங்கள் அனுபவித்த பிரச்சனை அப்படிங்கிறது சொல்லி மீள முடியாது. 7.5 வருடங்களில் உங்களுடைய பல விஷயங்கள், ஒருத்தவங்களுடைய லைஃப்பில் முக்கியமான கேரியர் அப்படிங்கிறது போனதற்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் அனைத்துமே உங்களுக்கு மிகவும் சாதகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போதுங்க. நான் இப்போ சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு தை மாதம் மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக உண்டுங்க. எல்லோருக்கும் நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவங்க நீங்கள். ஆனால் சுற்றி உள்ளவங்க எல்லாரும் உங்களுக்கு மட்டும்தான் கஷ்டத்தை கொடுப்பாங்க. உங்கள் நலன் அப்படிங்கிறத அவங்க அக்கறையே எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் பிறருடைய நலனுக்காக நீங்கள் என்ன விஷயங்கள் இறங்கி போய் செய்ய முடியுமோ, உதவி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு போய் பண்ணுவீங்க. 1008 பிரச்சனை இருந்தாலும் அடுத்தவங்களோட விஷயத்தில் நல்லது பண்ணும்போது நமக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சும் போய் அந்த பிரச்சனையில் மாட்டிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காதலில் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க, கல்யாணத்தில் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. ஏன் உங்கள் வாழ்க்கையில் மனதளவில் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு பார்த்தா அதற்கான அமைப்பு அதிகமாக உண்டு. குடும்பத்தில் ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கும், சாதகமான பலன்களே நம்மளுக்கு இல்லையேங்கிற ஒரு வருத்தம் ஏற்பட்டிருக்கும். மீண்டும் பேச்சு மற்றும் வாக்குஸ்தானத்தில் பல தோல்விகள் ஏற்பட்டிருப்பீங்க. தலை குனிஞ்சு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நீங்கள் நிற்கும்போது ஒரு நிமிஷம் கண்ணாடியில் பார்க்கும்போது நம்மளை பார்த்து நம்மளுக்கே கஷ்டம் வரும் பாருங்க. அந்த கண்ணீரை துடைக்க கூட ஆள் வந்திருக்காது. கல்வியாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பாக இருக்கட்டும், ரெண்டுத்துலேயுமே எதிர்பார்த்த அளவுக்கு நம்மளால் உழைப்பை உழைத்தாலும் அதற்கான பலன் இல்லாமல் ரொம்ப வேதனைப்பட்டிருப்போம். யாரை பொறுத்து நாம் என்ன சொல்வது என்று மருத்துவத்துறையில் நமக்கு ஏற்பட்ட தோல்வி, மனதளவில் ஏற்பட்ட கஷ்டம், இதெல்லாம் சொல்லி மீள முடியாது. என்றைக்குமே நம்மளுடைய உத்தியோகம், வேலைவாய்ப்பு அப்படிங்கிறதுக்காக ஓடிட்டே இருக்கோமே தவிர நம்மளுடைய பொருளாதாரம் எப்போது மேம்படுங்கிற ஒரு கொஸ்டின், எப்போ தான் நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தனுசு ராசிக்காரர்களுக்கும் உண்டு. வரக்கூடிய தை மாதம் உங்களுக்கு இந்த அனைத்து கேள்விகளுக்கும் விடை அப்படிங்கிறது கிடைச்சிரும் அப்படிங்கிறது தைரியமாக சொல்லாங்க. பூராட நட்சத்திரம் மற்றும் உத்திராட நட்சத்திரம் மற்றும் 3 நட்சத்திரத்தை உள்ளடக்கியதான் தனுசு ராசி. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான்.
இந்த மாதம் உங்களுக்கு மிக மிக சாதகமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லக்னாதிபதி அப்படிங்கிறது 5ஆம் வீட்டில் பலம் பெறுகிறார். இந்த லக்னாதிபதி 4ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டில் பலம் பெறுவது அவ்வளோ ஒரு பெஸ்டான விஷயங்க. உங்களுடைய பல கேள்விகளுக்கு பல பிரச்சனைகளுக்கு இதில் பதில் கிடைத்துவிடும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி பாக்கியஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு தான். அப்பேற்பட்ட குரு பகவான் காலபுருஷத்தின் முதல் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதம் முயற்சி செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் முத்து முத்தாக முடியும். நினைச்ச விஷயங்கள் ஓஹோ ஆஹோன்னு இருக்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு 3 முக்கியமான நல்ல நாட்கள் வருகிறதுங்க. ஒன்று மகர சங்கராந்தி, ரெண்டாவது அதாவது தைப்பொங்கல்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது தைப்பூசம், தை அமாவாசை. இந்த பொங்கல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான நாள். இறைவனை நம்பி நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே அதில் உங்களுக்கு 100% வெற்றி கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, தனுசுலேருந்து பாக்யஸ்தானாதிபதி யாருன்னு பாருங்களேன், சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் மகரத்தில் உச்சம் பெறுவதை தான் மகர சங்கராந்தின்னு சொல்கிறோம். அப்போ உங்களுக்கு குடும்பஸ்தானம் பலம் பெறுகிறது. அந்த குடும்பஸ்தானம் பலம் பெறும்போது நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் ஸ்வீட்டான விஷயமா ஃபஸ்ட்டு செய்கிறீங்க. இந்த மாதத்தில் பல மகிழ்ச்சியான நிலவுகள், சந்தோஷமான விஷயங்கள், தித்திக்கும் விஷயங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். தைப்பூசம் மகரத்துக்கும் கும்பத்துக்கும் என்ன ஒரு பொருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் வீட்டு அதிபதி. அதே மாதிரி தனுசுக்கு பூசத்துக்கு மேலே அவ்வளோ ஒரு ஆனந்தம் உண்டு. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தனுசு ராசிக்காரங்களை அன்பாகவும் ரொம்ப ஆசையாகவும் பார்த்துக்கக்கூடிய அமைப்பு பூச ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஒரு கணவனாகவோ மனைவியாகவோ பூசம் கிடச்சிருச்சு அப்படின்னா தனுசு ராசிக்கு அது பாக்கியம் அப்படின்னு சொல்லணும். அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான விஷயம் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது வரும்போது முருகப்பெருமானை வணங்கினால் ஒவ்வொரு தனுசு ராசிக்கும் எதிர்பார்க்காத ஒரு மன சந்தோஷம், திருப்தி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு 100% சொல்லலாம். மேலும் உங்கள் வாழ்க்கையில திருப்பி போடக்கூடிய சில நகர்வுகள், சில விஷயங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. அதற்கு முதல் அடித்தளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பெயர்ச்சி. இந்த புதன் பகவான் சூரியனுடன் பெயர்ச்சியாகிறார். இந்த புதன் அப்படிங்கிறது புத்திக்காரங்க. உங்க கலத்திர ஸ்தானாதிபதி புதன் பகவான், உங்களுடைய 10ஆம் வீட்டு அதிபதி புதன் பகவான். இவர் சூரியனோட சேர்க்கையாகும் போது என்ன ஆகும்னா, நினைச்ச விஷயம் நடக்குங்க. நீங்க சொல்ற விஷயம் எடுபடுங்க. உங்க பேச்சுக்கு மரியாதை உண்டுங்க. இது மூணுமே உண்டு. ஏன்னா உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. சில நேரத்தில் நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்காம போயிடும். நீங்க ஒன்று நினைப்பீங்க, அங்கே ஒன்று நடக்கும். வேலையில எதை செய்யலாம் எதை செய்ய வேண்டாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வருது பாருங்க. அது எல்லாமே ஒரு ஷார்ட் அவுட் ஆகி பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக விடைபெற்று விடுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மாதம் வரக்கூடிய தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். இந்த தை அமாவாசையில் உங்களுக்கு உண்டான குலதெய்வ சாபமோ இல்லை முன்னோர்கள் சாபமோ இல்லை பித்ருக்கள் சாபமோ இல்லை சுற்றி உள்ளவங்க யாரானு உங்கள் மேலே ஒரு கெடுதல் நினச்சிருந்தாங்கன்னா அந்த சாபம் எல்லாம் நீங்குவதற்கு ஒரு மகத்தான நாள் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் வலுவடைகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சூரியனுடன் அமர்கிறார். செவ்வாய் மகரத்தில் உச்சம். அந்த குடும்பஸ்தானம் வலுவடையும் போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீரும், உங்கள் குடும்பம் ஒற்றுமையாகும், குடும்பத்தால் ஏற்பட்ட கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்குகள் அனைத்தும் முடிவுக்கு வரும், பிரிந்த கணவன் மனைவி சேருவார்கள், கருத்தொற்றுமை நீங்கும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமண சந்தோஷம் ஏற்படும், மகிழ்ச்சியான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் லாபஸ்தானம் வலுவடைகிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த மாதம் உங்களுக்கு எப்போதுமே சாதகமான மாதம். இது மாதிரி தொடர்ச்சியான பதிவுகள் நிறைய நான் தனுசு ராசிக்காக போட்டுகிட்டே இருக்கேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குங்க. தனுசு ராசி வருடா வருடம் அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல, இந்த ஆண்டு அரசு வேலை கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் நல்லது நடக்கும். உங்களுடைய தந்தையால் ஆதாயம் ஏற்படும். கண் பற்கள் ஜாயிண்ட்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். சுக்கிர பகவானால் ஆடை ஆபரணங்கள் கிடைக்கும். சுகலாபம் பொருளாதாரத்தில் ஏற்படும். தை மாத பயிற்சி குரு பார்வை உங்களுக்கு யோகத்தை கெடும். ஏன்னா குரு பகவான் செவ்வாய் வீட்லையும் செவ்வாய் பகவான் குரு பகவான் வீட்லையும் இருந்தார்ல, அதனால அந்த பரிவர்த்தனை யோகத்தினால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்கள், புதிய சொத்துக்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. பிரிஞ்சு பேசாதவங்க புதன் பகவானால் உங்க கூட வந்து பேசுவாங்க. உங்க மனசுல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துவாங்க. 3 கிரகங்கள் கூட்டணி மகிழ்ச்சி, சந்தோஷம், புத்துணர்ச்சி ஏற்படுத்தும். முக்கியமா உங்களுடைய சாபங்கள் இந்த மாதம் நீங்கிவிடும் சொல்லலாம். தடை அப்படிங்கிறது எதுவுமே இல்லாமல் பல பரிசு பொருட்கள் இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும்னு சொல்லலாம். மன வேதனை நீங்கிவிடும். நோய் நொடி அப்படிங்கிறது குறைந்துவிடும். முக்கியமாக மனக்கவலை உங்களை விட்டு டோட்டலாக வெளில போய்டும் சொல்லாங்க. சுய வேதனை குறையும், வீண் விரயங்கள் குறையும், சுப விரயங்கள் அதிகரிக்கும். அரசாங்க தேர்வில் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானால் இந்த மாதம் முழுவதும் ஆதாயமான மாதம். 7.5 வருஷமா அவர் கஷ்டப்படுத்தினார்ல, இனிமே சனி கொடுப்பாருங்க, அதை யார் தடுப்பாருன்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு அவர் நில சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகளை விடுவித்து புதுசாக இடம் வாங்குறதுக்கு கூட ஹெல்ப் பண்ணுவார். பகை, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கி விடுவார். மேல சொல்ல போனால் கை நிறைய வேலை அப்படிங்கிறத ஏற்படுத்துறது பிரச்சனை கிடையாது. வேலைங்கிறது எல்லாரும் கிடைச்சிரும். ஆனால் கை நிறைய சம்பளம், 1க்கு 2 வேலை அப்படிங்கிறத சனி பகவான் உண்டாக்கி தருவார். அதே மாதிரி உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். அதிகமான விஷயங்களில் பொருளாதாரம் மட்டும் ஈடுபடுத்திடாதுங்க. எதையுமே யோசிச்சு செய்யுங்க. பணம் வரவு வருதே அப்படின்னு சொல்லிட்டு செலவு அதிகமாக செய்கிறார்கள். விவசாயிகளுக்கு சாதகமான காலகட்டம். குரு பகவான் உங்களுக்கு அபரிமிதமான யோகத்தை செய்கிறார். மருத்துவ செலவுகள் குறையும். நாம் நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றாக இருந்திருக்கலாம். அதை பற்றி கவலைப்படாதீங்க. இனிமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது தாங்க நடக்கும். எந்த விதத்திலும் மனக்குறைபாடு கண்டிப்பாக இந்த மாதம் உண்டாகாது. இந்த மாதம் நடக்கக்கூடிய பயிற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனம் தேவை. மற்றபடி ராகு கேது இருக்கின்ற இடங்கள் கூட உங்களுக்கு சந்தோஷத்தையும் சுப விரயத்தையும் கொடுப்பார்களே தவிர மன வேதனையும் மன கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டாங்க. என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.